நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நான் தப்பு பண்ண, அவனை தண்டிச்ச, ரொம்ப ஆணவமா திமிரா அவனை அழுக்களிச்ச. அப்பெல்லாம் கடவுள் அவனை கூடவே வச்சிருந்தாரு. இப்போ எல்லா திமிரையும் தொலைச்சிட்டு அவன் தான் வேணும்னு நிக்கிறப்ப மனசு வலிக்குதுன்னு.
எல்லாம் சரியாயிடும் Kavya, கண்டிப்பா. எல்லாம் இந்த வலி, கண்ணீர் எல்லாம் மாறும்.
மாறாதுன்னு தோணுது. நாம மத்தவங்களுக்கு என்ன கொடுக்கறோமோ அதான திரும்ப கிடைக்கும். நான் உனக்கு கொடுத்தது வெறும் வெறுப்பும் கோபமும் தானே.
ஆனா தனுஷ் உன்கிட்ட வெறும் அன்பை மட்டும்தான் கொடுத்தாரு. ஏன் என் வார்த்தையில உனக்கு நம்பிக்கை இல்லையா?
எனக்கு இப்போ என் வாழ்க்கை மேலே நம்பிக்கை இல்லை. நான் போகணும்
எங்க?
என் வீட்டுக்கு. என்னால இங்க இருக்க முடியல. மனசும் புத்தியும் உறைஞ்சு கிடக்கு. அவன் வேதனையில துடிக்கிற ஒவ்வொரு நொடியும் நான் சத்தம் இல்லாம சாவுறேன். போறேன், போய் பூஜை ரூம்ல இருக்கிற எல்லா சாமியும் நான் நாக்க புடுங்குற மாதிரி கேக்குறேன்.
எமோஷனலா எதுவும் பேச வேணாம். வெறும் போட்டோ பதில் பேசுமா?
சாமிங்கிறது போட்டோல தெரியற வெறும் உருவம் மட்டும் இல்லைன்னா உயிரோட கலந்து கிடக்கிற நம்பிக்கை. நம்ம கண்ணுக்கு தெரியலனாலும் எங்கேயும் நிறைஞ்சு கிடக்க காத்து அந்த மாதிரி சுத்தி நின்னு ஆட்டி வைக்கிற பெரிய சக்தி. நமக்கு பிடிச்ச உருவத்துல பார்த்து பிடிச்ச பேர்ல கும்பிடுறோம்.
அதுக்குன்னு புலம்பிக்கிட்டு திட்டிக்கிட்டு இருந்தா எல்லாம் சரியாயிடுமா? விடு Kavya,
மனசு பதறிக்கிட்டே இருக்குன்னு. நான் போறேன்.
நானும் உன் கூட வரேன். வா, வந்து விட்டுட்டு வரேன்.
என்ன Kavya?
என்ன நடக்குதுன்னு தெரியல.
சரி விடு, காலையில பாத்துக்கலாம். என்ன?
மாமா கிட்ட ஒரு வார்த்தை.
அதெல்லாம் நான் வந்து சொல்லிக்கிறேன், வா.
நான் ஒரு கல் நெஞ்சக்காரன்னு உயிரா நினைச்சு காதலிச்சு கல்யாணம் பண்ணவ ஹாஸ்பிட்டல்ல போராடும் போது நான் வீட்டுக்கு போறேங்கிற.
பக்கத்துல இல்லைங்கிறதுக்காக உன் பாசம்லாம் பொய்யாயிடாது Kavya. வா வா Kavya.
சம்மந்தி, கொஞ்சம் டீயாவது சாப்பிடுங்க சம்மந்தி.
ம், வேணாம் சம்மந்தி,
நம்ம உடம்ப வருத்திக்கிறதுனால மட்டும் எல்லாம் சரியாயிராது.
பழகி போச்சு. மனசு கசங்கி கிடக்கிறப்பெல்லாம் உடம்புக்கு எதுவும் தேவைப்பட மாட்டேங்குது, அப்படியே பழகிட்டேன். டேய், என்னடா இது ஆஸ்பத்திரியா இல்லை உன் கெஸ்ட் ஹவுஸா? என்ன இது?
இல்லப்பா, உங்களுக்கு அம்மாவுக்கும் உடுத்த மாத்து துணியும் சாப்பாடும் கொண்டு வந்திருக்கோம்.
லாட்ஜில் ரூமை போட்டு தங்கி ஊரை சுத்தி பார்க்க வந்த மாதிரி என்னடா இதெல்லாம்?
ஏன் திட்டுறீங்கப்பா? அவனுக்கு மட்டும் தனுஷ் மேல அக்கறை இல்லாமலா இருக்கும்?
மனுஷன் இருக்கிற நிலைமை தெரியாம நல்லதே செஞ்சாலும் கோபம் தான் வரும்.
டாக்டர்.
என்ன டாக்டர்?
ஆ, எல்லா லேப் ரிப்போர்ட்டும் வந்துருச்சு. சாப்பாடு சாப்பிட்ட ஆஃப் அன் ஹவருக்கு மேலே பாய்சன் கொடுக்கப்பட்டிருக்கு.
என்ன சொல்றீங்க டாக்டர்?
அவர் குடிச்ச பாலில் விஷம் கலந்துருக்கு.
காவியம்மா,
ஏற்கனவே கத்தி குத்துப்பட்டதுனால லிவர் டேமேஜ் ஆயிருக்கு. அதோட இந்த பாய்சனும் சேர்ந்ததுனால ரொம்ப தீவிரமாயிடுச்சு. மன அழுத்தம் வேற இருந்திருக்கு, அதனால தான் ஃபிட்ஸும் வந்திருக்கு. இம்யூனிட்டி லெவல் குறைஞ்சு போச்சு. ஃபோர் டேஸ் அப்சர்வேஷனில் இருக்கணும். அதுக்கப்புறம் தான் எதையுமே கிளியராக சொல்ல முடியும்.
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன் தனுஷ்? ஐயோ, என் புள்ள யாருக்கும் எந்த துரோகமும் பண்ண மாட்டானே, அவனுக்கு போய் விஷம் வச்சு கொல்ல பாத்திருக்கானே. ஐயோ,
சும்மா நிறுத்து. உன் பாட்டி எதுவுமே தெரியாம நீ பாட்டுக்கு குண்டை தூக்கி போடாத.
அடியே, வீட்டுக்குள்ள அவனுக்கு விரோதி யாருடி இருக்கா சொல்லு?
ஏய்,
ஐயோ, அத முதல்ல விசாரி. அதை விட்டுட்டு யாரு என்னன்னு தெரியாம குத்த சொன்னா எப்படி?
என்னத்தை விசாரிக்க சொல்றவ? சமையல் கட்டுல பழகிறது மொத்தத்துல நாலு பொம்பளைங்க தான். அதுல ஒருத்தி கரு கலைஞ்சி படுக்கைய விட்டு எழுந்துக்க முடியாம படுத்து கிடக்கா. நானும் நேத்து முழுக்க அடுப்பு பக்கமே போகலங்க. மிச்சம் இருக்கிறது ரெண்டே பேருதான். இதா நிக்கிறாளே இந்த வள்ளி, இவளும் அந்த மகாராணியும் தான்.
சம்பந்தி, என் பொண்ணு அப்படியெல்லாம் பண்றோம் இல்ல.
பதறாதீங்க, கொஞ்சம் இருங்க. வள்ளி, உண்மையை சொல்லு.
சத்தியமா நான் எதுவுமே பண்ணலையா. நேத்து நான் அடுப்படி பக்கமே போகல. துணி துவைச்சு மாடியில காய போட்டுட்டு இருந்தேன்.
ஏய், நீயும் இல்லைனா புதுசா ஒரு எதிரி வந்து பால விஷத்தை கலந்துருப்பானா?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நீயும் இல்லைனா புதுசா ஒரு எதிரி வந்து பால விஷத்தை கலந்துருப்பானா? டேய் சேது, நீயாவது மரியாதையை உண்மை சொல்லு.
அண்ணன் தம்பிக்குள்ள ஆயிரம் சண்டை வரும்பா. அதுக்காக சின்னவனை விஷம் வச்சு கொள்ற அளவுக்கு நான் ரொம்ப கேவலமானவன் கிடையாது.
ஏங்க நீங்க என்னங்க நம்ம பிள்ளை போய் விசாரிக்கிறீங்க? கட்டின புருஷன் இந்த நிலைமையில இருக்கிறப்ப அந்த மகாராணி எங்க போயிட்டா?
அத்தை, அவ மனசு சரியில்லை, ரொம்ப அழுதுகிட்டே இருந்தா. நான் தான் வீட்டுல கொண்டு போய் விட்டு வந்தேன்.
ஒரு பொம்பளைக்கு அது எப்படி தோணும்? புருஷன்கார சாக கிடக்குறா, அவன் காலடியில கிடக்காம எப்படி போலாம் அவ?
என்னங்க சம்பந்தி, அதனால் மட்டுமே உங்க பையன் மேல காவியாவுக்கு அன்பு இல்லைன்னு சொல்லிட முடியுமா?
அன்பு இருந்தா ஒண்ணு மண்ணா குடும்பம் நடத்தி இந்நேரம் ஒரு புள்ளைய பத்தி என் கையில கொடுத்திருக்க வேண்டியதானே? ஏன் இல்ல?
இந்தோ புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்களா இல்லையாங்கிறத குழந்தை பெத்துக்கிறத வச்சு நீ முடிவு பண்ணிடுவியா?
ஏய், நீ என்னடி வாக்கப்பட்ட நாள்ல இருந்து அப்படியே சிரிச்சு மகிழ்ந்து போய் வாழ்ந்துட்டு இருக்கிறவ மாதிரி இவங்களுக்கு சப்போர்ட் பண்றவ?
இந்தோ இது என் குடும்பம்.
வேணி, ஒரு நிமிஷம் இரு. நடந்தது தெரியாம ஆளாளுக்கு சண்டை போடுறீங்க. காவியா தான் நேத்து தனுஷுக்கு பால் எடுத்துட்டு போய் கொடுத்துருக்கா.
இல்ல, என் பொண்ணு அப்படிப்பட்டவ இல்ல.
அது அவங்களையே சொல்ல சொல்லுங்க.
சொல்லுமா Kavya, சொல்லு. நீ இதை செய்யலன்னு சொல்லுமா, சொல்லிடுமா.
அவங்க பால் எடுத்துட்டு போனத நான் பார்த்தேன்யா.
அடியே பாவி, என் புள்ளைய இவ கொல்றதுக்கு நீ கூட்டு களவாணியாடி?
நீ தான் தனுஷுக்கு பால் எடுத்துட்டு போனியா?
Kavya சொல்லுமா.
சொல்லு Kavya.
இவ கள்ளத்தனமா ஊமச்சி விஷம் கட்டும் போதே தெரியலையா இவ தான் அந்த காரியத்தை செஞ்சிருக்கான்னு?
சும்மா சத்தம் போட்டு பேசினா எல்லாம் உண்மையாயிடாதுங்க.
முதல்ல உங்க தங்கச்சிய சொல்ல சொல்லுங்க.
நான் தான் பால் எடுத்துட்டு போய் கொடுத்தேன்.
என்ன நெஞ்செழுத்தண்டி உனக்கு? என் மகனை விஷ வச்சு கொல்ல பார்த்ததும் இல்லாம ஆஸ்பத்திரியில அவன் கூடவே இருந்து என் மவன் பொழைக்கிறானா இல்லையான்னு வேவு பார்க்க வரியா? உன்னை நான் கொல்லாம விட மாட்டேன்.
ஐயோ சம்பந்தி, அம்மா
நீ உன்னை உசுரோட விட மாட்டேன்.
ஏய், விடுறியா அவள?
என்னங்க என்ன காரியம் பண்ணிருக்கா?
விடுறியா அவள?
விட்டுருங்க
அவ மேல கைய வைக்கவோ திட்டவோ கூடாது. தள்ளிப்போ. ஒருத்தரை திட்டணும் அடிக்கணும்னா கூட அதுக்கு ஒரு தராதரம் வேணும். அது இவளுக்கு கிடையாது.
மாமா,
சம்பந்தி, என் பொண்ணு
அதான் அவளே ஒத்துக்கிட்டாளே.
அதான் எனக்கு தெரியல.
ஏன் குடும்பத்தோடு சேர்ந்து தான் திட்டம் போட்டீங்களா?
சம்பந்தி,
உங்களுக்கு தோன்றதெல்லாம் உண்மைன்னு ஆயிடாதுங்க.
இப்படி சவுண்டா பேசுறதும் உண்மையாயிராது. இதே நான் பழைய சேதுவா இருந்திருந்தேன் இந்நேரம் இங்க ரத்த களரி ஆயிருக்கும்.
ஏன்டா வெட்டியா பேசுறவ? இனிமே உங்க குடும்பம் வேற, என் குடும்பம் வேற. இனிமே ரெண்டு குடும்பத்துக்கும் ஒட்டோ உறவோ கிடையாது. உங்க பொண்ணை கூட்டிட்டு கிளம்புங்க.
சம்பந்தி, பெரிய வார்த்தை பேசுறீங்க. என் பொண்ணு பால் எடுத்துட்டு போயிருக்கலாம், கண்டிப்பா விஷம் கலந்து இருக்க மாட்டா.
அப்போ தனியா ஒரு காக்கா வந்து கலந்துருக்குமோ?
காக்காவோ கழுகோ உண்மை எதுன்னு விசாரிச்சு தானே தெரிஞ்சுக்கணும்.
பொடி வச்சு பேசுறீங்களோ?
நீங்க பேசுறதுக்கு நான் பதில் சொன்னேன்.
கூட்டிட்டு போய் அவன் தங்கச்சிய. இனி அவ மூச்சு காத்து கூட ம் என் வீட்டு வாச பக்கம் வரக்கூடாது.
சம்பந்தி,
சரி மாமா, நான் போறேன். உங்க மேல எனக்கு எப்போ அன்பு மட்டும்தான் இருந்திருக்கு. முதல் தடவையா கொஞ்சம் வருத்தமா இருக்கு. அது கூட என்ன வெளியில அனுப்புறதால இல்ல, இதுக்காக எப்பவாவது சங்கடப்படுவீங்களோன்னு மட்டும்தான். என்ன உசுருக்குள்ள வச்சு சுமக்கிற என் புருஷன் கண்டிப்பா கண்ணு முழிப்பாரு. இல்லைன்னா என் மேல அவர் வச்ச அன்பும் அவர் மேல நான் வச்ச காதலும் போய்.
வீர வசனம் பேசி காரியம் ஆவலனதோ இப்ப கண்ணீர் விட்டு சாதிக்க பாக்குறீங்களோ?
இத பாருங்க அத்தை.
ஏய், மருமகனாச்சேன்னு பாக்குற இல்ல நடக்கிறத வேற. எல்லாரும் கிளம்புங்க. இங்க நிக்க நிக்க என் வரி கூடும், அப்புறம் யார் தலை உருளுன்னு எனக்கே தெரியாது.
வேண்டாம் வேண்டாம், நானே போயிடுறேன்.
மாமா வாங்க போலாம்.
ஏ வேணி, நீ எங்க போற?
ஏன் வீட்டுக்கு?
ஏய், இந்த கொலகாரி குடும்பத்துக்கு மறுபடியும் போறேங்கிற?
இதோ பாருங்கப்பா, உங்க குடும்பத்து பஞ்சாயத்தை நீங்க பேசுனீங்க, நான் ஏதாவது பேசினேனா? அதே மாதிரி என் குடும்பத்தை பத்தி பேச உங்க யாருக்கும் எந்த உரிமையும் இல்ல. எனக்கு என் குடும்ப மரியாதை ரொம்ப முக்கியம். நான் வரேன், வாங்க மாமா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
உள்ள போங்க.
வேணி உள்ளவா. வேணி,
நான் வரல.
வேணி, என்னம்மா?
நான் வரமாட்டேன் மாமா. கொலகாரியா இருந்தாலும் இவ உங்க மக. தினமும் அவ உங்க முகத்துல முழிக்க முடியும், எல்லாத்துக்கிட்டையும் சகஜமா பழக முடியும். ஆனா அது என்னால முடியாது மாமா.
வேணி, ஹாஸ்பிட்டல்ல நீ எங்களுக்கு சாதகமா நின்னதும் மனசுக்கு ரொம்ப நம்பிக்கையா இருந்துச்சு. இப்ப நீயே இப்படி பேசலாமா?
நான் இப்பவும் சொல்றேன், இது என் குடும்பம் தான்.
அப்புறம் என்னடி
நான் இந்த குடும்பத்துக்குள்ள வர காரணமா இருந்ததே என்னோட அண்ணன். அவனையே இந்த Kavya கொல்ல துணிஞ்சிருக்கா.
முட்டாள் மாதிரி பேசாத.
ஆமா, நான் முட்டாள் தான். இவ பால் எடுத்துட்டு போகும்போது வேலைக்காரி பாத்திருக்கா, பேசிருக்கா. என் வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான நாளுன்னு வேற சொல்லிருக்கா.
அதுக்கு
உங்க தங்கச்சி அண்ணனை எதுக்காக கல்யாணம் பண்ணா? காதலிச்சா பண்ணா? பழிவாங்க தானே பண்ணா?
ஏய், இப்ப ஏன் பழைய விஷயத்தை தோன்ற?
இப்ப நடந்த சம்பவத்தோட முடிச்சு பழைய விஷயத்துலதான் இறுகி கிடக்கு. அந்த முடிச்ச அவுத்தாதான் உண்மை என்னன்னு சொல்ல முடியும்.
போதுமாடி, இப்ப உனக்கு சந்தோஷமா? எங்களுக்கு நல்ல பேரை சம்பாதிச்சு கொடுத்திருக்க.
மா,
பழி வாங்கணும் பழி வாங்கணும்னு நீ நின்னப்பல்ல நான் சொன்னனே, இந்த முடிவு எப்பவாவது ஒரு நாள் நம்ம எல்லாரையும் கண்டிப்பா பாதிக்கும்னு கேட்டியா?
அம்மா, Kavya பத்தி நல்லா தெரிஞ்சுதான் பேசுறீங்களா? இதுல ஏதோ சூழ்ச்சி நடந்திருக்கு.
என்ன சூழ்ச்சி? ஆ, சின்னவனே விஷத்தை கலந்து குடிச்சிட்டு அப்படியே உங்க அக்கா மேல பழிய போட்டானோ?
நான் அப்படி ஒண்ணும் சொல்லல.
அப்புறம் எங்க அம்மாவே மகனுக்கு விஷத்தை வச்சு கொல்ல பார்த்தாங்களா? ஆ, என்ன பேசுற நீ?
வேணி,
வேணாத்தா வேணா, எனக்கு உன்னோட சவகாசமே வேணாம். உங்க அண்ணனோட நிழல் கூட இது வரைக்கும் என் மேல பட்டதில்ல. என்ன சந்தோஷமா வச்சுக்கணும்னு அவர் நினைச்சது கூட இல்ல. என் பக்கம் இருக்கிற நியாயத்தை நான் பேசியிருக்கேன், சண்டை போட்டிருக்கேன். ஏன் கோவம் வந்து என் தலையில மண்ணெண்ணைய கூட எடுத்து ஊத்திருக்கேன். ஆனா ஒரு நாள் ஒரு பொழுது அவங்களுக்கு நான் துரோகம் செஞ்சிருப்பேனா?
என்கிட்ட பதில் இல்ல வேணி. உன்னோட எந்த கேள்விக்கும் பதில் இல்ல, கண்ணீரை தவிர. ஒரு டைம்ல உங்க அண்ணன் மேல கோவம் இருந்தது உண்மை. ஆனா இப்ப என் உயிர் நிறைய காதல் மட்டும்தான் இருக்கு, அதுவும் உண்மை.
Kavya, நீ முதல்ல உள்ள போ. போ Kavya. மா, நீங்க காவியாவை கூட்டிட்டு போங்க. வேணி வருவாமா, நீங்க கூட்டிட்டு போங்க.
வா Kavya.
வாக்கா.
எந்த நம்பிக்கையில சொல்றிய?
வேணி, இப்பதான் ஒரு பிரச்சனை நடந்து முடிஞ்சிருக்கு. எல்லாருக்குமே வருத்தம் தான். நீ வேற புதுசா பிரச்சனையை உருவாக்காத, ப்ளீஸ் உள்ள வா.
ஏன் கெஞ்சுறிய? உங்களுக்கு வேணா என் மேல பாசம் இல்லாம போலாம், ஆனா கட்டின புருஷனை கலங்கடிக்கிற அளவுக்கெல்லாம் நான் ஒன்னும் கல் நெஞ்சுக்காரி இல்ல.
அப்புறம் என்னம்மா
நான் உங்களையும் தப்பு சொல்லல, உங்க பொண்ணையும் தப்பு சொல்லல.
என்னடி குழப்புற?
எனக்கு மனசு கேக்கலங்க. Kavya இந்த வீட்ல இருக்கட்டும் தங்கட்டும், ஆனா ஊர் என்ன பேசும்? ஆ, அண்ணனே கொல்ல பார்த்தவ கூட ரோஷம் கெட்டு போய் கிடக்குறான்னு சொல்லும். ஊர் பேச்சு இருக்கட்டும், ஏன் மனசாட்சியே என்ன கொல்லும்ல?
இப்ப நீ உள்ள வருவியா மாட்டியா?
மாட்ட
என்னமோ செய்.
உள்ள போங்க மாமா. நான் இந்த இடத்தை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். உங்களுக்கு ஒரு அசிங்கம் தான், அது எனக்கும் தான். நான் முடங்கி எந்திரிக்க எனக்கு இந்த இடம் போதாதா என்ன?
இது? அதை விட அவமானம்மா.
அப்படின்னா நான் செத்து தான் போகணும்.
வேணி.
மனசுக்கு பிடிக்காதத மனசாட்சிக்கு விரோதமான ஒண்ண நான் செஞ்சு பழக்கப்படல மாமா. நான் உள்ள வரவும் முடியாது, என்னால இந்த வீட்டை விட்டு வெளியே போகவும் முடியாது. நான் இங்க இருக்கிறது உங்களுக்கு அவமானம்னா வேற வழி இல்ல, செத்து தான் போகணும். வேற என்னத்த செய்ய?
Kavya அழாதம்மா.
போச்சு, எல்லாம் போச்சு. என் ஒருத்தையோட திமிரால முதல்ல என் அப்பா அம்மா நிம்மதி போச்சு, குடும்பத்தோட மானம் போச்சு. ஒரு பாவமும் அறியாத அப்பாவி என் புருஷன். அந்த ருக்குதான் என் புருஷனை நான் லவ் பண்றேன்னு நம்ப வச்சு நாடகம் நடத்தியிருக்கா. நான் புரிஞ்சுக்கவே இல்லை, தண்டிச்சுக்கிட்டே இருந்தேன். எல்லாமே ஏன் தப்புதான். எப்ப என் மொத்த லைஃபும் அவரோட தானே முடிவு பண்ணணும், அப்பவே என் வாழ்க்கையில இட இறங்கிருச்சு.
அழாதக்கா.
புலம்பாதடியம்மா, தனுஷ் கண்டிப்பா உன்னை புரிஞ்சுக்குவான்.
எப்படி பாட்டி? அவர் நல்லா இருந்தா போதும் பாட்டி. மறுபடியும் என்னை தேடி வர வேண்டாம், கூட சேர்ந்து வாழ வேண்டாம். பொழைச்சிடணும், இல்ல நான் செத்துடணும்.